அப்பா கிட்ட பேசுறோம், ஏசப்பா கிட்ட பேசுறோம். நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இருக்குது. நான் கூட பேசுவேன் அந்த மாதிரி. ஏன் சொல்றேன்னா, நம்முடைய ஆறுதல் அவரே. உன் ஆத்துமாவுக்குள்ள நீ பேசணும், அப்பதான் நீ யாருன்னு உன் ஆத்துமாவுக்கு தெரியும், உனக்கே தெரியும். நிறைய பேருக்கு இது ஆத்துமாவோட கனெக்ஷனே இல்லை. ரட்சிக்கப்பட்டவர்கள் ஆத்துமாவோட பேச வேண்டும், உங்கள் இருதயத்தை பேசணும். நீ பண்ணது நியாயமா? இது நம்ம செஞ்சிருக்கலாமா? இது நான் இப்படி செஞ்சிருக்கலாம்ல, இது என் விருப்பத்தினால தான் நான் இதை பண்ணேன், ஐயோ தப்பு, ஐயோ இதை நான் செஞ்சிருக்கூடாது, என் மனசெல்லாம் இப்போ வேதனையா இருக்குதே, சமாதானமே இல்லையா எனக்கு. உடனே நான் ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவர் நான் தப்பு பண்ணிட்டேன், இது செஞ்சிருக்கக்கூடாது, it's my mistake, confess. God will renew you again, you will have a joy again, peace. என் அப்பா கிட்ட சொல்லிட்டேன், நான் பண்ணது தப்பு, உணர்ந்துட்டேன். அப்ப உங்க ஆத்மாவோட பேசுற அனுபவம் வேணும். சும்மா முறுமுறுப்பது. CH Spurgeon ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். பல